யோகாவில் உச்ச கலையான சூப்பர் பிரெயின் யோகாவை பயன்படுத்தி கின்னஸ் உலக சாதனைக்கு நலம் யோகா மையத்தில் பயிற்சி எடுத்து வரும் கோவை சிறுவர்கள். இந்தியாவின் பெருமைகளை கூறும் கலைகளில் ஒன்றான யோக கலை தற்பொழுது உலகம் முழுவதும் பரவி உள்ளது. யோகா ஆசனங்கள் மூலம் உடலின் வலிமை மற்றும் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதோடு மன அழுத்தத்தை குறைத்து மன அமைதியையும் நிம்மதியையும் தருவதால் யோகா கலை முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த நிலையில் கோவையை சேர்ந்த நலம் யோகா மையத்தில் அதன் நிறுவனர் மற்றும் தலைமை பயிற்சியாளர் ராஜேஷ்குமார் சிறு வயதினருக்கு பிரத்யேக யோகா பயிற்சியை அளித்து சூப்பர் பிரெயின் ஆற்றலை பெற வைத்துள்ளார். 4 வயது முதலானவர்கள் துவங்கி 14 வயது வரையிலான சிறுவர் சிறுமியர்களுக்கு வழங்கப்படும் பிரத்யேகமான யோகா பயிற்சியால் கண்களை கட்டிக்கொண்டு பொருட்களின் வண்ணங்களை அச்சு பிசகாமல் அடையாளம் கூறும் ஆற்றலை பெறுகின்றனர். அது மட்டுமன்றி வண்ணங்களால் தீட்டப்பட்ட ஓவியத்தை பார்க்காமல் கண்களை கட்டியபடி அதே போல ஓவியத்திற்கு வண்ணம் தீட்டி அசத்துவது, எண் அட்டைகளை சரியாக அடுக்குவது என கண்களை கட்டிக்கொண்டு சிறுவர் சிறுமிகள் செய்வது பார்ப்பவர்களை வியப்பில் ஆழ்த்தியது. இதில் பயிற்சி பெற்று வரும் சித்தார்த், சர்வின் மற்றும் சாதனா ஆகியோர் கின்னஸ் சாதனை பெறும் முயற்சியில் தீவிர பயிற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்து பயிற்சியாளர் ராஜேஷ் கூறுகையில், சூப்பர் பிரெயின் யோகாவை சிறுவர் சிறுமிகளால் மட்டுமே செய்ய முடியும் எனவும், இதனால் மூளை அதிக ஆற்றல் பெறுவதோடு கண்களை கட்டிக்கொண்டு எதையுமே இவர்களால் அடையாளம் காட்ட முடியும் என தெரிவித்தார். கின்னஸ் உலக சாதனைக்காக தற்பொழுது பயிற்சி வழங்கி வருவதாக தெரிவித்த அவர், சூப்பர் பிரெயின் யோகாவை பயிற்சி எடுப்பதால் விளையாட்டு, கல்வி போன்றவைகளில் மாணவர்கள் அதிகம் சாதிக்க முடியும் என தெரிவித்தார்.
வணக்கம், நான் ராஜேஷ்குமார், நலம் யோகா நிறுவனர் மற்றும் பயிற்சியாளர். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நலம் யோகா மையத்தில் ஒரு 3 குழந்தைகள், சித்தார்த், சாதனா, ஷர்வின். சித்தார்த் சிஎம்எஸ், சாதனா வந்து சாதனா, ஷர்வின் சுகுணா பேப்பில் படிக்கிறாங்க. நம்ம வந்து குழந்தைகளுக்கு வந்து ஆசனங்கள் நம்ம கொடுத்துட்டு இருந்தோம். அதுக்கு அடுத்த லெவலாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து சூப்பர் பிரெயின் யோகா அப்படிங்கிற ஒரு ப்ரோக்ராம் வந்து நம்ம கொடுத்துருக்குறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 3-4 வருஷமா வந்து சிறப்பு பயிற்சிகள் கொடுத்துட்டு இருந்தோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுல வந்து ஒரு உலக சாதனைக்காக ஒரு பயிற்சி வந்து நம்ம கொடுத்தோம். அதுல வந்து பார்த்தீங்கன்னா இவங்க என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, கண்ணை கட்டிகிட்டே வந்து படிக்கிறது, வரைகிறது, பொருட்கள் கண்டுபிடிக்கிறது, 15 அடி தூரத்துல 20 அடி தூரத்துல இருந்து பொருட்கள் கண்டுபிடிக்கிறது, இது மாதிரி வந்து ப்ரோக்ராம்ஸ் வந்து இன்னைக்கு வந்து பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதுல கின்னஸ் வேர்ல்டு ரெக்கார்டுக்காக வந்துட்டு நம்ம வந்து ஒரு 100க்கும் மேற்பட்ட ஆசனங்கள், முதிரைகள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பயிற்சி கொடுப்போம். நம்ம முன்னாடி இவங்க வந்து ஐஃபோல்டு கண்ணை கட்டிகிட்டே வந்து நம்ம என்ன செய்யறோம் அப்படிங்கிறத பார்க்காம வந்து இவங்க செய்வாங்க.
இது வந்து குழந்தைகளுக்கு மட்டும்தான் சாத்தியம். ஒரு 4 வயதுலேருந்து ஒரு 15 வயசுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு மட்டும்தான் சாத்தியம். இது வந்து பார்த்தீங்கன்னா யோகா ஆசனங்கள், மூச்சு பயிற்சிகள், தியானங்கள், சூப்பர் பிரெயின் ஒர்க் அவுட்ஸ் எல்லாம் இருக்கு. அதெல்லாம் கொடுத்து இந்த குழந்தைகளை வந்து நம்ம வந்து ஒரு 3-4 மாதங்களா வந்து பார்த்தீங்கன்னா பயிற்சி கொடுத்துருக்கோம். இன்னைக்கு வந்து ஆசனங்கள்லாம் வந்து நம்ம வந்து அந்த கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டுக்காக வந்து முயற்சி பண்ண வச்சிருக்கோம். இனி அடுத்த மாதம் வரக்கூடிய கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டில் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகள் வந்து இது பண்ணுவாங்க. இது வந்து 14ல இருந்து 15 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு மட்டும்தான் இது வந்து சாத்தியம். இது வந்து குழந்தைகள் எல்லாருமே இதில் பயன்பெறணும் அப்படிங்கிறதுக்காக வந்து இன்னைக்கு வந்து இந்த முயற்சி எடுத்திருக்கோம். நன்றி.